இன்றைக்கி நம்ம பண்ருட்டி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் மீன் குட்டை வெட்டி வச்சுருக்காங்க. இதில் ஒரு மலைத்தேனி குடும்பம் இருக்குது. இன்றைக்கி அதை தான் நம்ம எடுக்க போகிறோம். இயற்கை சூழல் சார்ந்த ஒரு இடம், நல்லா பார்க்கவே அருமையாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல மீன்கள் வாங்க வரவங்களுக்கு ரொம்ப இந்த தேனீக்கள் தொந்தரவாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் மட்டும்தான் இந்த தேன் கூட்டை நம்ம எடுக்கிறோம். கிட்டத்தட்ட கீழே இருந்து ஒரு 30 அடி உயரத்தில் இருக்கும். ஒரு பெரிய கூடு தான் இது. கிட்டத்தட்ட 3 அடி அகலம் இருந்தது. நாங்கள் கொஞ்சம் பொழுதோடவே வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் நேரம் சுற்றி எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
இது கூட இன்னொரு தேன் அடையும் இருக்குது, அதை அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. பட்டாசு வெடி. நல்லா வெயில் காஞ்சா சீக்கிரமாக வெடிக்கும்.
இதுதான் அந்த இரண்டாவது தேனடை. வேப்ப மரத்தில் கட்டியிருக்கு. இது ஒரு 15 அடி உயரத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம முன்னாடி பார்த்த அந்த உதிய மரத்தில் இருக்கிற தேனடையை கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டாயிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் இங்கே சுற்றி இயற்கையை பார்த்துட்ருக்கோம். இப்போது நல்லா இருட்டிடுச்சு, மணி 8க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போது இந்த மரத்தில் ஏறி இந்த கிளையை கீழே தள்ளிடலாம். இப்போ இதில் நம்ம கிளைகளை கீழே தள்ளுறதுக்கு முன்னாடி ஈக்களை முதல்ல கீழே தள்ளிடணும். அப்போ தான் அதுங்க அடிபடாமல் இருக்கும். இது பொதுவாக நாங்கள் வலைகளில் பிடிச்சிப்போம். இந்த இடம் ஓப்பன் ஸ்பேஸுன்றதுனால நம்ம பொதுவாக கீழே தள்ளி விட்டுறலாம். அதில் மேக்ஸிமம் அடிபடாமல் நிறைய தேனீக்கள் பாதுகாப்பாக இருக்கும். மரம் கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போது கிளையை கீழே இறக்கியாச்சு. தேனீக்கள் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தில் போய்ட்டு நம்ம தேனடை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இதில் இருக்கிற கொஞ்சமான தேனை நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிறோம். இந்த கூடில் அவ்வளோவா முட்டைகள் இல்லை. ஓரளவு எல்லாமே பொரிஞ்சு நல்ல ஒரு இளம் பருவத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம இன்னொரு இடத்துல பார்த்த வேப்ப மரத்தில் இருந்த ரெண்டாவது தேன் கூடு அதை எடுக்க வந்திருக்கோம்.
அந்த கிளை தடுக்குதுல்ல, அதை கட் பண்ணிவிடு ஃபஸ்ட்டு. உன் கை கீழே இருக்கு பாரு. ஆ.
இப்போ இந்த கூடையும் கீழே இறக்கியாச்சு. இதுலேயும் தேனீக்கள் நல்லா பறக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூடை போல் அதை விட இதில் முட்டைகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ராணி தேனி முட்டைகள் நிறைய வச்சு பொரிஞ்சு வெளியில் கூடு பிரிஞ்சும் போயிட்டுருக்கு.
குயிக்காடா. ம், இருக்கு. ம். கிட்ட காட்டு.
இப்போ ஒரு அடையில் நிறையா புழு இருந்தது, பார்த்துருப்போம். அது இது போல் நிறைய புழுக்கள் இருந்தது. ஆனால் இந்த அடையில் அவ்வளோ புழுக்கள் இல்லை. ஏன்னாக்கா இது இங்கே கூடு நிறைய பிரிஞ்சிட்டு இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ராணி தேனீக்களுடைய கூடு. அதை புதுசாக ராணி தேனீக்கள் இதில் வெளியில் வந்துட்டு இதுலேருந்து கூட்டத்தை பாதியாக பிரித்து எடுத்துகிட்டு போயிருக்கு. இதுலேருந்து புழுக்களும் மேக்ஸிமம் வெளியில் பொரிஞ்சு வந்துட்டு, அதனால் இந்த அடை அவ்வளோவா குழந்தைங்க இல்லை. அப்போது இந்த அடை ஓரளவு ஓகே தான். இதுலேருந்து ஈக்களெல்லாம் நம்ம வெளியில் தள்ளிட்டு அடைகளை வெளியில் எடுத்துட்டோம். இப்போது நாளைக்கு இல்லை நாளை ஈவினிங் அது போல் இந்த ஈக்கள் அசம்பிள் ஆகிட்டு வேற ஒரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போயிடும். இப்போது இது போலயும் நம்ம தேனீக்களை பாதுகாக்கலாம். முக்கியமாக மலை தேனீக்கள். Thank you, நன்றி.